நான் வந்து சிம்பத்தி கேம் ஆடுவேன். அதாவது வீடே எனக்கு எதிராக இருக்குன்ற மாதிரி ஒரு சிம்பத்தி கேமோ விக்டிம் பிளேவோ நான் பண்ணுவேன். ஆனால் நான் யார் கூட கேம் ஆடுறேன்னு நினைக்கிறேனோ அதை வந்து மற்றவங்களுக்கு எதிராக சைலண்ட்டாக அவங்களுக்கே தெரியாமல் அதை திருப்பி விடுவேன்றது தான் அவங்களோட கேம் பிளே. இது ஒரு கன்னிங்னஸான கேம் பிளே அப்படின்னு சொன்னாலும் இது ஆடியன்ஸ் ரொம்ப நாளைக்கு இதை தாக்கு பிடிக்க முடியாது. இது வந்து ஆடியன்ஸை இரிட்டேட் பண்ணணும் போது ஆல்ரெடி இவங்க போய் சொல்கிறாங்க, இரிட்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலாம் வந்துடுச்சு. இப்போ வந்து சீனு வந்து அப்போ கனி சொன்னது இவங்க சொன்னதெல்லாம் குழந்தைங்கள்லாம் பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு வந்து பண்ணும்போது அப்போ நீங்கள் எவ்வளோமா பேசியிருக்கீங்க சுபிக்ஷா பற்றி அப்படின்னும் போது அதுதான் நம்மளுக்கு கான்ஃப்ளிக்ட் ஆகுது. ஒன்று, நீங்கள் வந்து முன்னாடி பேசுகிற பேச்சே பின்னாடியும் பேசணும், இல்லைன்னா பின்னாடி என்ன பேசுறீங்களோ அது தைரியமாக முன்னாடி பேசுறதுக்கான கட்ஸோடு அந்த கேமை ஃபேஸ் பண்ணணும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு சிம்பத்தி கேம் ஆடுறங்கிற பேரில் நீங்கள் வந்து ஸ்கூபி டூ அப்படிங்கிற இடத்துல சுபிக்ஷாவை நாயின்னு சொன்னது, அப்புறம் அவளுக்கு டிவார்மிங் டேப்லெட்ஸ் கொடுக்கணுன்ற மாதிரி நீங்கள் சொன்னது, இதெல்லாம் வந்து பிரஜனை வெளில ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாரு விஷயங்கள்ல அந்த கேப்டன்சி விஷயங்கள்ல வந்து அவள் கழுத்துலேயே மிதிச்சிருக்கணும்ல, நான் சொன்னதை நீ செய்யலையேடா அப்படிங்கிற மாதிரி சபரியை இன்னும் கொஞ்சம் ஏற்றி விட்டது. ஆனால் வீக்கெண்டில் வரும்போது ஒன்றுமே தெரியாத மாதிரி பம்முனது, கனியை மட்டும் மாட்டி விட்டுட்டு இதுக்கெல்லாம் பிரஜன் வெளில பதில் சொல்லிட்டு இருக்காரு எல்லா இன்டர்வியூஸ்லாம் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் என்னம்மா பொய் சொல்லி திரியிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் வந்து அந்த இன்னொன்று அவரோட ஷர்ட்டை எடுத்து போட்டுக்கிட்டு அந்த கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக ஜனங்களுக்கு தெரியுதுன்னும் போது நீங்கள் ரொம்ப ஜனங்களோட வெறுப்பை சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்னைக்கு வந்து நீங்கள் இந்த ப்ரொமோ பார்த்ததில் பார்த்தீங்கன்னா வெறும்னே வந்து ஒரு விஷயத்தை ஒரு சினாரியோவை வந்து வினோத் அட்ரஸ் பண்ணுறாரு. நான் இப்படி போனால் அவங்க சட்டை பண்ணல அப்படி இப்படின்னு ஒரு சினாரியோவை அட்ரஸ் பண்ணுறாரு. அப்போ அந்த இடத்துல வந்து நான் இப்படி தான் சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இல்லை இல்லை நீங்கள் அந்த டோனில் சொல்ல, நீங்கள் நிஜமாகவே அந்த டோனில் சொல்ல அப்படின்னு சொல்லி குழந்தைங்க மேலே ப்ராமிஸ் பண்ணி சொல்கிறாங்க. இதெல்லாம் ஓவர் போர்டாக போயிட்டுருக்கு சாண்ட்ரா. அந்தளவுக்கு ஒர்த்தான கேம் இது கிடையாதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் என்னோட வீடியோஸில். அந்த ப்ராமிஸுங்கிறதுக்கோ சாரிங்கிறதுக்கோ வேல்யூவே இல்லாத ஒரு கேம் அது. அந்த கேமில் நீங்கள் அந்த கேம் வந்து கேமாக கேமாக ஆடுங்க. அந்த ரெண்டு வார்த்தைங்களோட வேல்யூவை வந்து இந்த கேமில் போடுற அளவுக்கு இந்த கேம் ஒர்த் இல்லை. ஏன்னா அந்த ரெண்டு வார்த்தைங்க ஒர்த்து, சாரி ஆகட்டும் இல்லைனா வந்து ப்ராமிஸ் ஆகட்டும். நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், இவர் விக்ரம் வந்து அந்த மதர் ப்ராமிஸ்னு சொல்கிறதோ, அதுக்கப்புறம் இப்போ இவங்க இந்த குழந்தைங்க மேலேன்னு இது எல்லாமே வந்து அந்த கேம்க்கு அவ்வளோ ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அந்த வார்த்தைங்களுக்கு ஒர்த் இருக்குது, அதை ஜஸ்ட் லைக் that use பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். போது உங்களுக்கு கேம் ஆடணுமா ஆடுங்க, அதை நீங்கள் எப்படி ஆடுறீங்களோ அது உங்கள் இஷ்டம். ஆனால் அதுக்காக குழந்தைங்கள வலிக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த இடத்துல வினோத் மேலே மிஸ்டேக் இருக்குமானா ஆப்வியஸாக இருக்கும். வினோத் டபுள் கேம் தான் ஆடுவார், எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், சேஃப் கேம் தான் ஆடுவார். ஆனால் அவருக்கு இப்போ இந்த வாரம் இருக்கிற பிரச்சனை என்னென்னா அவர் தலையாயிட்டார். ஸோ எந்த பக்கமாக டபுள் கேம் ஆடுறவங்க சேஃப் கேம் ஆடுறவங்க என்ன ஆவாங்கன்னா அவங்க இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் தலையாக ஒன்ஸ் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக அந்த வீட்டோட சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு சைடு ஸ்டாண்ட் எடுத்தே தான் ஆகணும். கழுவுற மீனில் நழுவுற மீன்லாம் இருக்க முடியாது, சேஃப் கேமும் ஆட முடியாது. அப்படின்னும் போது அந்த ட்ரம்ப் கார்டை பிடிச்சிட்டு தான் வினோத்தை நல்லா சிக்க வைக்க பார்க்குறாங்க சாண்ட்ரா. அப்படின்னும் போது வினோத் நேற்றே நான் சொல்லியிருப்பேன், அந்த டாஸ்க்கு நடுவில் அந்த வீடு க்ளீன் இல்லைன்னு பிக் பாஸ் போட்ட போடல அப்படியே பம்மிக்கிட்டு இருந்திருப்பார். யார்கிட்டயோ கேள்வி இப்பயுமே வந்து அவர் யார்கிட்டயுமே ஸ்ட்ராங்காக பேசல. ஆனால் பார்வை மட்டும் எப்போ பார் போய் போய் நோண்டிக்கிட்டே இருக்கிறது, பார்வை இதை செய்யுன்னு சொல்கிறது அதை செய்யுன்னு சொல்கிறது. ஆனால் மற்றவங்க யார்கிட்டயோ அவர் பாட்சா பழிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அவரோட அந்த வீக்னஸையோ இல்லை அவர் தான் அந்த கேம் பிளேவே அவர் புரியாத அதை வந்து பிடிச்சி பிடிச்சி வம்பு வலிக்கிறாங்க. இவர் பதட்டமாக ஆயிடுறாரு. ஸோ இவர் வந்து போன வாரம் அமித் வந்து வீடே அவருக்கு எதிராக சொல்லும் போது மாட்டின மாதிரி இப்போ நம்ம வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் ஸ்மூத்தாக போயிட்டோம்னா நம்மளை நல்ல கேப்டன்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சிட்டு ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு காலையில் தான் இன்னொரு பிரச்சனையும் ஆச்சு. இது உங்களுக்கு இன்னைக்கு எபிசோடில் வருமானு எனக்கு தெரியல. ஐ மீன் காலைலன்னு சொல்லும்போது விடிய காலைல நைட் வந்து சாண்ட்ரா ரூமில் தூங்கலை. இவங்க ஆதிரை, இவங்க சபரி, இவங்க கனியெல்லாம் வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க, பேசிட்டே இருந்தாங்கன்னு சொல்லி டிஸ்டர்பன்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லி நைட் வெளில தான் கார்டன் ஏரியாவில் தூங்குனாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு சத்தமாக இருக்குன்னு சொல்லி இது அவங்க 2-3 நாளாக சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் வந்து இவங்க கரெக்டாக அந்த ரூமில் உட்காந்து பேசுறது நம்மளுக்கு தான் தெரியுமே. நைட் டைம் ஒரு ஒரு டைம் வந்து விக்ரம் கனியை தனியாக வந்து அந்த லிவிங் ஏரியாவில் பேசுவாங்க. ஆனால் இவனுங்க கிண்டல் பண்ணுறது, கலாய்க்கிறது, பாட்டு பாடுறதுலாம் மோஸ்ட்லி அந்த பெட்ரூமில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நேற்று அந்த மாதிரி ஏதோ நடந்திருக்கு. இவங்க கோச்சிக்கிட்டு வந்து வெளில வந்து படுத்துட்டாங்க கார்டன் ஏரியாவில். உடனே வந்து சபரி, அரோரா, எஃப்ஜே கூட இல்லை, சபரி அரோரா ஃபஸ்ட்டு வந்து சாரி சொல்கிறாங்க. அப்புறம் வினோத் வந்து ஆஸ் அ கேப்டனாக அவர் வந்து சரி ஓகே அவங்க தான் சாரி சொல்லிட்டாங்களா, வாங்க உள்ளே வந்து படுங்க, குளிரில் படுக்காதீங்கன்னு சொன்னாங்க. ஆனாலும் அவங்க கேட்கல, நைட் ஃபுல்லாக அங்கே தான் படுத்துருந்துருக்காங்க. இது காலையில் ஒரு பெரிய ஆக்சுவலி நான் அதை தான் ப்ரொமோவில் வரும்னு நினச்சேன். ஏன்னா இப்போ இவனுங்கெல்லாம் ஒன்றும் இல்லாத தானே போடுறாங்க, ப்ளஸ் எல்லா ப்ரொமோலையும் சாண்ட்ரா தான் வராங்க அப்படின்னு சொல்லும்போது அதுதான் வரும்னு நினச்சேன். மேபி அடுத்த ப்ரொமோவில் வருமா என்னன்னு தெரியல. அது கொஞ்சம் பெருசாகவே காலையில் வெடிச்சது. அப்போ வந்து அதில் வந்து சாண்ட்ரா சைடுக்கு பாரு அமித்தும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. பாரு அமித் என்ன சொல்கிறாங்கன்னா, சாண்ட்ரா வந்து அவங்களுக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு சிலருக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுங்க. ஆனால் அதே சமயத்தில் என் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுன்றதுக்காக நீங்கள் சைலண்ட்டாக இருங்கன்னா அந்த வீட்டு ஆளுங்களை சொல்ல முடியாது. ஏன்னா அது உங்கள் சொந்த வீடு இல்லை. இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஹஸ்பண்ட் கூட கேம் ஆடணும், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீட்டை மாற்றணும், நம்ம சைலண்ட்டாக இருக்க சொன்னால் சுற்றி இருக்கவங்க சைலண்ட்டாக இருக்கணும், நம்ம வந்து லைட் ஆஃப் பண்ணோடனே பேசக்கூடாதுன்னு சொன்னால் இவங்க பேசக்கூடாது அப்படிங்கிறவங்களுக்கு அதை கொண்டு போகணும்னு பார்க்குறாங்க. அது வந்து பாசிபிளும் கிடையாது, அது வந்து அந்த வீட்டுக்கான விஷயங்களும் கிடையாது. ஏன்னா எல்லாருமே அங்கே கோ கண்டஸ்டன்ட் தான். யாரையும் பேச வேணாம்னு சொல்கிறதுக்கோ பேசுங்கன்னு சொல்கிறதுக்கோ இல்லை இந்த டைமுக்கு மேலே பேச வேணாம்னு சொல்கிறதுக்கோ யாருக்குமே ரூல்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது ஃப்ரெண்ட்லியாக சொல்லலாம். இல்லைப்பா ப்ளீஸ்ப்பா வெளில போய் பேசுங்க, எனக்கு தூக்கம் வருது, இல்லை எனக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு ஃப்ரெண்ட்லியாக சொல்லலாம். அதுவும் அவங்க எடுத்துக்கிற வகையில், அவங்க எடுத்துக்கிறத எடுத்துக்காத அவங்க இஷ்டம், நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்றாங்கல்ல, நம்ம சொல்ல முடியாதுன்னு சொல்லும்போது இது அவங்க இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து அதனால் நைட்டு வெளில போய் படுத்தோடனே காலைல அமித் கிட்டலாம் சொல்கிறாங்க, அவங்க இன்டென்ஷனாக தான் இதை பண்ணாங்க, நான் 2-3 நாளாக சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி திருப்பி அதே பண்ணுறாங்க. நம்ம அமித் பார்வெலாம் சொல்கிறாங்க இன்டென்ஷனாலாம் பண்ணலை, அது வந்து ஜஸ்ட் லைக் that night தூங்கும்போது எல்லாரும் பேசுறது செய்யறது தான், அது பண்ணியிருப்பாங்க, உங்களை வேணும்னே டிஸ்டர்ப் பண்ணணும்னு அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது இந்த சைடு வந்து வினோத்துக்கிட்டேயும் வருது. வினோத் நைட்டும் சாரி சொன்னார், ஆனால் இவங்க கேட்கலான்னு வெளில தான் தூங்குனாங்க. அதுக்கப்புறம் காலைல இது ஒரு பிரச்சனையாக எல்லாருமே பேசும்போது ஆதிரை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் முந்தநேற்று ஆதிரையும் இதே சொன்னாங்க.
நான் அவங்க சொன்னால் கேட்க மாட்டேன். ஆதிரி என்ன பாரு கேட்குறாங்க ஆதிரியே, இந்த மாதிரி வந்து நீ சொன்னியே ஏதாச்சும் அப்படின்னா, ஆமாம் நான் என்ன சொன்னேன்னா இது ஒன்றும் ஹாஸ்டல் கிடையாது எல்லாரும் சொல்கிற மாதிரி கேட்கறதுக்கு, இன்னும் எவ்வளோ நாள் இந்த வீட்டில் இருக்க போகிறோமோ ஜாலியாக இருக்கலான்ற மாதிரி தான் சொன்னேன். அது கூட நான் வந்து நான் கண்டிப்பாக செய்வேன்ற மாதிரி அவங்க கிட்ட வந்து நான் வந்து பிடிவாதமாலாம் சொல்லலை, ஜஸ்ட் லைக் that வந்து இது ஒன்றும் ஹாஸ்டல் கிடையாது, எல்லாரும் வந்து சைலண்ட்டாக இருக்கணுன்றதுக்குன்ற ஆங்கிளில் சொன்னேன் அப்படின்னு. கனியும் அதே மாதிரி தான் வந்து ஏதோ சொல்லி சிரிச்சிருக்காங்க போல், இந்த மாதிரி வந்து எவ்வளோ நாள் இங்கே இருக்க போகிறோம், இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருக்கலாம்ல இங்கே, அதுக்கப்புறம் இந்த சான்ஸ் கிடைக்காது இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்கவுங்க ஆங்கிளுக்கு அவங்க சொல்கிறாங்க. சுபிக்ஷாவும் சபரி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து பேசக்கூடாதுன்னு தான் நினச்சோம், பட் ஆனால் வந்து தூங்கலான்னு வர பட்சத்தில் ஏதோ ஜஸ்ட் லைக் that ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பித்து அது ஃபன்னாக போயிடுச்சு, அது அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு அப்படின்னும் போது எஃப்ஜெல்லாம் இதில் எதுக்கு சாரி சொல்லணும், அது ஆரம்பித்தோம், யாரும் யாரையும் இங்கே கட்டுப்படுத்தலாம் முடியாது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அமித் என்ன சொல்கிறாருன்னா, ஏன்னா போன வாரம் அமித் கேப்டன்சியில் எல்லாருமே சீக்கிரம் தூங்கியிருப்பாங்க, அவங்க டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொன்னோடனே லைட் ஆஃப் பண்ணி சீக்கிரமாக கூட தூங்கியிருப்பாங்க. நாங்கள் யூடியூபர்ஸ் கூட நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ரொம்ப நேரம் வந்து லைவ் போகலை நைட்டு, ஏன்னா சீக்கிரமாக தூங்கிட்டாங்க அமித் கேப்டன்சியில் அப்படின்னு சொல்லும்போது, இந்த வாரம் அதை இந்த வினோத் அதை பண்ணவும் இல்லை, அது பண்ணணும்னு அவசியமும் இல்லை அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். இதே ஆரி சீசனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரி இந்த டிஸ்டர்பன்ஸ்க்காக தான் ரூம்லேயே படுத்துரு. எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரியல, ஆரி சீசனில் ஆரி பெட்ரூமில் படுத்தே இருக்க மாட்டார் ஒரு நாள் கூட. மோஸ்ட் ஆஃப் the time அவர் வந்து வெளியில் வந்து சோஃபாவில் தான் படுத்திருப்பார். ஏன்னா இந்த அர்ச்சனா அன்பு கேங் இருக்கு இல்லைங்களா, அப்போ அந்த சீசனில் உட்காந்து எதையாச்சும் பேசிக்கிட்டே இருப்பாங்க, இவருக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படிங்கிறதுக்காகவே அவர் வந்து லிவிங் ரூம்லேயே தான் படுப்பார், சோஃபாலே படுப்பார், இல்லை கார்டன் ஏரியாவில் படுத்திருப்பார், பெட்ரூமில் போய் படுத்தே இருக்க மாட்டார். அதுவே அங்கே இருக்க அன்பு கேங்க்கு இவர் என்ன ஒட்டவே மாட்டுறாரு, நம்ம கூட ஒட்டாமல் இல்லை வீட்டில் இருக்கவங்க கூட ஒட்டாமல் இவர் தனியாக ஒரு மாதிரி சுற்றிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மேபி சாண்ட்ரா அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் ஆரி லெவலுக்கெல்லாம் இங்கே பெரிய சீன்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இது இப்படி தான் போகுது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து வினோத் வந்து இந்த சைடும் இல்லாமல் அந்த சைடும் இல்லாமல் கழுவுற மீனை நழுவுற மீனில் கழுவுற மீனில் இது அப்படி ஒரு பட்டும் படாமல் ஒரு விஷயம் பண்ணிடலாம் கேப்டன்சியில் நினச்சிட்டு இருக்காரு. அதுக்கு ஆப்வியஸாக பாசிபிளே கிடையாது. நீங்கள் கண்டஸ்டண்ட்டாக இருக்கும்போது அது பாசிபிள், கேப்டன் ஆகிட்டிங்கன்னா அது பாசிபிள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய பஞ்சாயத்து சாண்ட்ராக்கும் வினோத்துக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு காரணம் அன்பு குரூப்புக்கு இவர் சொம்பு தூக்குறது ஒரு பக்கம், இல்லை நான் டார்கெட் வச்சுட்டேன் உன்னை தான் இந்த வாரம் அடிக்க போகிறேன்னு சொல்லி சாண்ட்ரா வந்து வினோத்தை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இது எப்படி போக போகுதுன்னு தெரியல. நீங்கள் வந்து இன்னும் எனக்கு லைவில் வரல, லைவில் வந்தால் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ தூக்கம் அவங்களுக்கு நைட் டிஸ்டர்ப் ஆச்சுன்றது ஒரு விஷயமா வருது. அதுக்கப்புறம் இது இந்த விஷயங்கள் கனி வந்து இது வந்து கனிக்கும் சாண்ட்ராக்கும் எங்கே வந்து ரொம்ப முட்டிச்சு அப்படின்னு பார்த்தா, போன வாரத்தில் வந்து கனி வந்து மைக் போடலன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டிருப்பாங்க. போய் ஒரு ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ சாண்ட்ரா கிட்ட இது 1 ஹவரில் வரல. அப்போ சாண்ட்ரா கிட்ட போய் சாரி கேட்கும்போது சாண்ட்ரா ஏதோ தலைவாரிட்டு இருப்பாங்களோ என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க போய் பேசும்போது ஃபேஸ் டு ஃபேஸ் கூட பார்த்துருக்க மாட்டாங்க சாண்ட்ரா. அப்போ வந்து எல்லார்கிட்டையும் சாரி சொல்லி எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து கனி சொல்லியிருப்பாங்க. அப்போ கேப்டனாக இருந்த அமித் கிட்ட, இந்த மாதிரி நான் இனிமேல் வந்து இந்த சாரி சொல்லணும் செய்யணும்னா நான் வந்து சாண்ட்ரா கிட்ட போய் எதுவும் சொல்ல மாட்டேன், நான் வந்து போய் அவங்கள மதித்து சாரி சொல்லி அந்த மாதிரி நல்ல விஷயம் சொல்கிறேன், அவங்க என் முகத்தை கூட பார்க்கல, அப்படி இக்னோர் பண்ணுறவங்க கிட்ட எனக்கு போய் பேசணும்னு அவசியம் இல்லை, நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மைக் விஷயத்தில் நான் போய் அவங்க கிட்ட பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அமித் கிட்டே அவங்க பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நேற்று வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த கப்பு விஷயம், பிரஜந்த் யார் தந்த கப்பு அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து கனி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க கவனிக்காமல் அந்த சைட் போவாங்க, கவனிக்காத மாதிரி, ஐ மீன் கவனிக்காத மாதிரி அந்த சைட் போயிருப்பாங்க. அப்போ நான் கேட்டே இருக்கேன் பதில் சொல்லாம் போகிறேன்னும் போது அப்போ தான் அந்த சீ அப்படின்ற மாதிரி வரும், இப்படி பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி வருது அப்படின்னு சொல்லும்போது, ஸோ முகத்தை பார்த்து கூட அவங்க பேசலைன்றது கனிக்கும், சீன்னு சொன்னது இவங்களுக்கும் அப்படின்னும் போது இதுதான் விக்ரம் நேற்று ரொம்ப நல்ல ஒரு மாதிரி வந்து நியாயம் பேசியிருப்பாருன்னு சொல்லும்போது அவங்கவுங்களுக்கான ஈகோ அங்கே இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்கிற இடத்துல அதை வந்து சாண்ட்ரா கிட்ட வந்து விக்ரம் கேட்கும்போது, ஏன் நீங்கள் அவங்க முகத்தை கூட பார்த்து பேசல, அது அவங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, இந்த சீன்னு சொன்னது எப்படி உங்களுக்கு ஹர்ட் ஆச்சு, அப்படி தான் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஆல்ரெடி எனக்கும் அவங்களுக்கும் நல்ல டேர்ம்ஸ் இல்லை, அவங்க வந்து என்கிட்ட சாரி சொல்லும்போது நான் அவங்கள முகத்துக்கு நேராக பார்த்தா அது இன்னும் அவங்கள ஹர்ட் பண்ணுமோ என்னமோ தான் நான் பண்ணலை அப்படின்னு அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லுவாங்க. என்ன நியாயம் என்ன இருக்கட்டும்ங்க, ஒருத்தவங்க வந்து பேசும்போது பார்த்து தானே, கண்ணுக்கு நேராக பார்த்து தானே பேசணும், அதான் நான் சொன்னேன் ஐ டு ஐ கான்டாக்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது அது அவங்களுக்கு பர்சனலாக போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் தோணுச்சு, நீங்கள் அடிச்சுக்கோங்க பிடிச்சிக்கோங்க என்ன வேணால் பண்ணுங்க, ஆனால் பாரு எவ்வளோ அடிச்சிருப்பீங்க, அவளை தக்காளி தொக்கா நினச்சிட்டு இப்பவுமே என்ன பண்ணுறீங்க, ஆனால் உங்கள் பாட்சா எதுவுமே சாண்ட்ரா கிட்ட செல்லுபடி ஆகலையே, சாண்ட்ரா கிட்ட போகிறதுக்கு இவ்வளோ பயப்படுறீங்க, சாண்ட்ரா கேள்வி கேட்க இவ்வளோ ஒரு ஹெசிடேஷன் வருது, பின்னாடி வேணா சாண்ட்ரா பின்னாடி பேசுறீங்களே தவிர அவளுக்கு கூழ கும்பிடு போடுறதுக்கு தான் நீங்கள்லாம் ரெடி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு பாரியோ நான் முதல்ல தான் அதான் சொல்கிறேன், சாண்ட்ரா திவ்யாக்கனா பாரு எவ்வளோ மேல் தானே அப்படின்னும் போது இப்போ அதை விக்ரம்லாம் சொல்லிட்டு திரியிறாங்க, விக்ரம் கனிலாம் அப்படின்னு சொன்னாலுமே இருந்தாலும் வந்து காலையிலையும் பேசியிருப்பாங்க விக்ரம் கனிலாம். இப்போ கொஞ்சம் பாரு பரவாயில்ல, திவாகர்னால் தான் அப்படி இருந்தாங்களோ இல்லை ரியலே அவங்க அப்படி இருந்தாங்களா அப்படின்லாம் பேசும்போது இப்போது சாண்ட்ரா மேலே தான் மொத்த அவங்களோட அந்த விஷயங்கள் அட்டென்ஷன் திரும்பி இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இப்பயுமே வந்து பாரு ஒன்று நல்ல பொண்ணுன்னு ஒன்றும் விக்ரம் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கல, விக்ரம் சபரிலாம். பட் ஆனால் கம்பேரிட்டிவ்லி சாண்ட்ரா இந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக இருக்காங்க, யார் கூட ஒட்ட மாட்டுறாங்க, அவங்க தனியாக ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் ஓட்ஸும் பெருசாக சாண்ட்ராக்கு இல்லை, ஓட்ஸ் இல்லைனாலுமே இந்த சில்லாவளி வேலைக்காக இந்த நசை பிடிச்ச வேலை, நான் இது நாங்கள் தெலுங்குல சொல்லுவோம், நான் சொன்ன அந்த சில்லாவளி வேலை அதுக்கு.